சென்னை மயிலாப்பூர் நித்யா பர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா இது இப்ப எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா திருமூர்த்தி டேம்ல இருக்கும். இதுக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா மூவி ஷூட்காக வந்திருக்கோம். இல்ல ஹீரோ யாரு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ் டுடேல நடிச்ச ஹீரோ தான் பிரதீப் ரங்கநாதன் தான் இதுல நடிக்கிறாரு. ஷூட் பண்ற கேமராமேன் யார் தெரியுமா? இப்ப எல்லா படத்துக்கும் எடு- எடுப்பாரு. அவர் தான் சூப்பர்மேன், அவர் தான் லெஜெண்ட். நம்ம RaviVarman சார் தான் இதுல இதுல கேமராமேனு எல்லாருமே. இந்த படத்தை யார் எடுக்க போறாருன்னா நம்ம விக்னேஷ் அண்ணா தான் எடுக்கிறாரு. சூப்பரா ஆ, நல்ல கேரக்டர், நல்ல நைஸ் பர்சன், நல்ல சூப்பரா அவரு பண்ணலாம். அவரு எனக்கு ஒரு காம்படிஷன் கொடுத்துருக்காரு. ஆ, எல்லாரையும் வித்து காட்டணுமா, நான் வித்து காட்ட போறேன். சரி, மயிலாப்பூர் லிஃப்ட் ஃபர்னிச்சர் பாத்தீங்கன்னா இது டைரக்டர் sofa. இது வந்து ஓடும், ஸ்கிரிப்ட் எழுதும், ஓடும், எல்லாமே பண்ணும், ஆக்ஷன் சொல்லும், இது சொல்லும், எல்லாமே பண்ணும். இது டைரக்டிங் sofa. இது பாத்தீங்கன்னா கேமரா sofa. இது பாத்தீங்கன்னா ஷூட் மட்டும் தான் எடுக்கும், இல்ல வேற எதுவும் பண்ணாது. ஷூட் எடுக்கும், ஆளுங்க சொல்லி ப்ரொடக்ஷன் வச்சு வேலை பண்ணும், ஷூட் எடுக்கும், எல்லாமே பண்ணும். இது பாத்தீங்கன்னா ஹீரோ sofa. இது பாத்தீங்கன்னா சொல்ற ஸ்கிரிப்ட அப்படியே ஆக்ஷனா இது இல்ல சொன்னாங்களோ அது எல்லாமே பண்ணும், ஃபைட் பண்ணும், எல்லாமே பண்ணும். இது பாத்தீங்கன்னா ஹீரோலி sofa. ஹீரோயின் வேலை பண்ணாதான் ஹீரோலி வந்து ஆஹ், ஒரு ஸ்டிப்பா நடக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா Comedy sofa. இது Comedy பண்ணிட்டே இருக்கும், வேற எதுவும் பண்ணாது. பல்லு sofa. இது எல்லாத்துக்கும் இது எல்லாமே வேணும்னா ரிவ்யூ ஃபர்னிச்சர் வாங்க, பெஸ்ட் பிரைஸ்க்கு வாங்கிட்டு போங்க. இது எல்லா sofa வேணும்னா மூவி sofa. இதெல்லாம் மூவி காம்போ, மூவி காம்போ.
டேய், எங்களை விற்க சொன்னா நீ நிஃபியா பண்ணி
உனக்கே ஒத்துக்கிட்டேனே.
கடைசியில ஏய் தொழில் இவ்வளவு சார்பா எங்களை வித்து குடுறா.
ஏய், ப- இல்லையே, நம்ம படுத்த வீடா? ஆ, ஆ, ஆ.
இது எல்லா எல்லா sofa வும் வேணும்னா LIC மூவி பாருங்க. இந்த எல்லா sofa வும் அது LIC மூவில இருக்கும்.